நிறைய பேர் இந்த ஃபார்முலாவில் டவுட் கேட்டிருந்தீங்க. அதாவது இரண்டு முட்களுக்கு இடைப்பட்ட, அதாவது நேரம் முழுக்கும் நிமிடம் முழுக்கு இடைப்பட்ட கோணம் என்னன்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபார்முலா நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க. அதுக்கான டெஃபினிஷன் பாருங்கள். இப்போ ஒரு வாட்ச் எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா ஒரு நேரமுள், அதாவது சிறிய முள் தான் நேரமுள். அந்த நேரமுள் வந்து இப்படி ஒரு சுற்று, இந்த வாட்ச் ஒரு சுற்று சுற்றுறதுக்கு வந்து முந்நூற்றறுபது டிகிரி எடுத்துக்கிறது சென்டரில். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சுற்று சுற்றுறதுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிறது. அப்போ பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு அது வந்து முந்நூற்றறுபது டிகிரி சுற்றுது. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு வந்து எத்தனை டிகிரி சுற்றும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முந்நூற்றறுபது டிகிரி டிவைடட் பை பன்னெண்டு. அப்போ முந்நூற்றறுபது டிகிரியை வந்து பன்னெண்டால் டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு முப்பது டிகிரின்னு கிடைக்கும். ஒரு மணி நேரத்துக்கு நேரமுள் வந்து முப்பது டிகிரி சுற்றுது. அதுவே அதாவது ஒரு மணி நேரம் என்னது பன்னெண்டுக்கும் இப்போ ஒன்றுக்கு இடையிலனா இவ்வளோ இந்த ஒரு இந்த ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே அந்த நேரம் முள் நகர்றதுக்கு முப்பது டிகிரி எடுத்துக்கிறது. அதுவே நிமிடமுள் பார்த்துட்டோம்னா அதுவும் ஒரு சுற்று சுற்றுறதுக்கு முந்நூற்றறுபது டிகிரி எடுத்துக்கிறது. ஆனால் அது அறுபது நிமிஷத்துலேயே வந்து என்ன பண்ணிடுது அப்படின்னா ஒரு வாட்ச் வந்து ஒரு சுற்று சுற்றிடுது. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு அதுக்கு வந்து எத்தனை டிகிரின்னு பார்த்தோம்னா முந்நூற்றறுபது டிகிரியை அறுபதில் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னோம்னா ஒரு மணி நேரத்துக்கு முப்பது டிகிரி சுற்றுதுன்னா அப்போ ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை டிகிரி சுற்றும்?
ஆறு டிகிரின்னு கிடைக்கும்.
அப்போ இந்த முப்பது டிகிரியை அறுபது நிமிஷத்தால் டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா ஒன்று பை ரெண்டு டிகிரின்னு கிடைக்கும். இப்போ நம்ம கோண அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் ஹேண்டில் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, அதாவது நேரம் முள் கூடியதை முப்பது டிகிரி இருக்கு இல்லையா, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு அது முப்பது டிகிரி சுற்றுது இல்லையா, அப்போ முப்பது டிகிரியையும் இது இன்ட்டு எத்தனை மணி நேரம் நம்ம எத்தனை மணி எடுத்துக்கிறோமோ அத்தனை மணியை மல்டிப்ளை பண்ணுறோம். ப்ளஸ் ஒரு நிமிஷத்துக்கு அது எத்தனை டிகிரி சுற்றுது அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அரை டிகிரி இன்ட்டு மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அதுவே மினிட் ஹேண்டில் பார்த்துட்டோம்னா ஆறு டிகிரி இன்ட்டு மினிட்ஸ். கோணம் கண்டுபிடிக்கிறதுக்கு கோணத்தை வந்து நம்ம டீட்டான்னு எடுத்துக்கிடுவோம். இந்த அவர் ஹேண்டுக்குரியதையும் மினிட் ஹேண்டுக்குரியதையும் சப்ராக்ட் பண்ணுங்க. அப்போ அரை in degree into minutes minus ஆறு டிகிரி இன்ட்டு மினிட்ஸ். இப்போ இதை பாருங்கள், இதுவும் இதுவும் சேம் யூனிட்ல இருக்கிறதுனால இதை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கழிச்சுக்கலாம். அப்போ முப்பது டிகிரி இன்ட்டு ஹவர்ஸ் ப்ளஸ் இப்போ இது ரெண்டையும் நம்ம கழிக்கணும் அப்படின்னா எல்சிஎம் எடுக்கணும். இது வந்து ஃப்ராக்ஷனில் பின்னத்தில் இருக்கிறதுனால. அப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஒன்று மைனஸ் பன்னிரெண்டு டிவைடட் பை ரெண்டு into minutes whole power degree. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா முப்பது டிகிரி இன்ட்டு ஹவர்ஸ் ஒன்று மைனஸ் பன்னிரெண்டுனா பதினொன்று பை ரெண்டு into minutes. Angle find out பண்ணுறதுக்கு இதுதான் ஜென்ரல் ஃபார்முலா. அதுவே இந்த ஃபார்முலாவே ஃபாலோ பண்ணி போட போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து ஆங்கிளோட வேல்யூ வந்து ப்ளஸில் வந்தால் ப்ளஸ்லேயே எழுதுங்க, மைனஸில் வந்தாலும் ப்ளஸ்லேயே எழுதுங்க. ஏன்னா ஆங்கிளோட வேல்யூ வந்து அதாவது வாட்சை பொறுத்தளவு எப்பொழுதுமே அது என்ன ஆகாதுன்னா நெகட்டிவ் ஆகாது. அதனால் எப்பொழுதுமே ப்ளஸ்லேயே எழுதுங்க. அதாவது டீட்டாஸ் ஈக்குவல் டு என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி அப்சல்யூட் வேல்யூன்னு போடுவாங்க. அப்சல்யூட் சிம்பிள் எதுக்காக அப்படின்னா உள்ள ஆன்சர் மைனஸில் வந்தாலும் அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பாசிட்டிவ்ல தான் எழுதுவோம். அதுக்காக தான் அப்சல்யூட் சிம்பிள் போடுவாங்க. அதனால இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு நெகட்டிவ்ல வேல்யூ வந்தாலும் அதை பாசிட்டிவ்லேயே நீங்கள் எடுத்துக்கங்க.
இப்போ பாருங்கள், ஒரு கடிகாரம் எட்டு முப்பது மணி என நேரம் காட்டுகிறதுனில் நேரமுள் மற்றும் நிமிடமுள் ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் கேட்டிருக்காங்க. இப்போ கமெண்ட்ஸில் சொன்ன மாதிரி ஒரு சிலர் சொன்ன மாதிரி அந்த மெத்தடில் செய்கிறேன் பாருங்கள். இப்போ எட்டரை மணி அப்படின்னா இப்படி தான் காட்டும், எட்டு முப்பது. அப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எட்டுக்கும் ஆறுக்கும் இடையில எவ்வளோ நிமிஷம் கேப் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நிமிஷம் இருக்குது? பத்து நிமிஷம் இருக்குது. அப்போ இந்த பத்து நிமிஷத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த நிமிட முள்ளுக்குரிய ஆங்கிளால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அப்போ பத்து இன்ட்டு ஆறு டிகிரி ஈக்குவல் டு அறுபது டிகிரி. அதுக்கடுத்து நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, நிமிஷம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த நிமிடங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அரை டிகிரியால் நம்ம டிவைட் பண்ணிக்கிறணும். டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு பதினஞ்சு டிகிரின்னு கிடைக்கும். அதுக்கடுத்து இது ரெண்டையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா ஆட் பண்ணோம்னா எழுபத்தஞ்சு டிகிரி, இதுதான் ஆன்சர். இதுவே இதே கணக்கில் எட்டரைக்கு பதிலாக இப்போ எட்டு ஐம்பத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா இதை எப்படி செய்யணும் அப்படின்னா இதுலையும் அதே போல் இப்போ எட்டுக்கும் பதினொன்றுக்கு இடையில எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு, அப்போ மூவஞ்சா பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு இன்ட்டு ஆறு டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். பதினஞ்சு ஆறால் நம்மளுக்கு மல்டிப்ளை பண்ணோம்னா தொண்ணூறு டிகிரின்னு கிடைக்கும். அதே போல் இங்கே வந்து எத்தனை நிமிஷம் எடுத்திருக்கோம்? ஐம்பத்தி அஞ்சு. இந்த ஐம்பத்தஞ்சு நிமிஷத்தை அரை டிகிரியால் டிவைட் பண்ணோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா கழிக்கணும். ஏன் அப்படின்னா நிமிடமுள் மணிமுள்ளுக்கு முன்னாடியே இருந்துச்சுன்னா ஆட் பண்ணணும். அதுவே நிமிடமுள் இந்த நேரமுள்ள தாண்டி போயிடுச்சு அப்படின்னா நம்ம கழிக்கணும். அப்போ தொண்ணூறு டிகிரியிலேருந்து இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு நம்ம கழிச்சோம்னா நம்மளுக்கு அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிகிரி. இதுவே இந்த நம்ம ஒரு நான் ஃபார்முலா ஒன்று யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னா எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். மைனஸ் பதினொன்று பை இன்ட்டு மினிட்ஸ். இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னோம்னா முப்பது டிகிரி இன்ட்டு நம்மளுக்கு வந்து மணி என்ன இருக்குது? எட்டு மைனஸ் பதினொன்று பை ரெண்டு இன்ட்டு மினிட்ஸ் வந்து ஐம்பத்தி அஞ்சுன்னு இருக்குது. அப்போ இதை மல்டிப்ளை பண்ணோம்னா மூவட்டா இருபத்தி நாலு மைனஸ் இதை மொதல் பதினொன்று ஐம்பத்தஞ்சு நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். மல்டிப்ளை பண்ணோம்னா அறுநூற்றி அஞ்சு பை ரெண்டுன்னு கிடைக்கும். வந்து அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னோம்னா அதாவது ஒரு ரெண்டா ரெண்டு, மூவிரெண்டாறு ஜீரோ, இரண்டா நாலு, மிச்சம் ஒன்று இருக்கும், புள்ளி ஐரெண்டா பத்து. அப்போ முந்நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ இதுதான் பெரிய நம்பராக இருக்குது. அப்போ முந்நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து இரநூத்தி நாற்பதை நம்ம கழிக்கலாம். கழிச்சோம்னா அஞ்சு ரெண்டு, இங்கேருந்து ஒன்று கடை வாங்கினோம்னா பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு, அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிகிரி. இது மைனஸில் வரும். நான் முதலே சொன்னேன் ஆங்கிள் வந்து எப்பொழுதுமே பாசிட்டிவ்ல தான் இருக்கும், அப்சல்யூட் வேல்யூ எடுத்துக்கிடுவாங்க. அப்போ அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிகிரி தான் ஆன்சர். ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது ஈஸியான மெத்தடாக இருக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.